அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இது நம்ம மிஸ்டர் பருவதமலை.
தமிழ்நாட்டில் அதிக வருமானம் ஈட்டும் கோவில்கள் என்பது பக்தர்கள் உண்டியலில் செலுத்தும் காணிக்கைகள், தங்கம், வெள்ளி காணிக்கைகள், நிலங்கள் மற்றும் சொத்துக்களின் மூலம் பெறப்படும் வாடகைகள் மற்றும் பல்வேறு சேவை கட்டணங்கள் மூலம் பெறும் வருவாயை பொறுத்தே அமைகின்றன. வருமானத்தின் அடிப்படையில் மிகவும் முக்கியமான மற்றும் அதிக வருவாய் ஈட்டும் தமிழ்நாட்டில் உள்ள டாப் 10 கோவில்களை பற்றி இந்த வீடியோவில் முழுவதுமாக காண்போம். பத்தாவதாக மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில். இந்த கோவிலானது சென்னை மாநகரத்தின் மையத்தில் அமைந்துள்ள பழமையான மற்றும் பிரபலமான சிவன் கோவிலாகும். இந்த கோவிலின் மூலவர் கபாலீஸ்வரர் மற்றும் கற்பகாம்பாள். இந்த கோவிலின் முக்கியத்துவமாக நகரின் மையத்தில் அமைந்துள்ளதால் அன்றாட பக்தர்கள் வருகை மற்றும் பிரம்மோற்சவம் போன்ற விழாக்களின் மூலம் நிலையான வருவாய் கிடைக்கிறது. இந்த கோவிலில் ஆண்டுக்கு 1 கோடி முதல் 5 கோடி வரை தோராயமாக கிடைக்கின்றன. ஒன்பதாவதாக தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோவில். இந்த கோவிலானது தஞ்சாவூரில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் சிறப்பாக பெரிய கோவில் என்று அழைக்கப்படுகிறது. சோழ பேரரசர் முதலாம் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட உலக பாரம்பரிய சின்னமாக இது விளங்கி வருகிறது. இந்த கோவிலின் கட்டிடக்கலையின் சிறப்பாக கோபுரத்தின் நிழலானது தரையில் விழாத வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த கட்டிடக்கலையின் முக்கியத்துவம் காரணமாக அதிக சுற்றுலா பயணிகளை இந்த கோவிலானது வெகுவாக ஈர்க்கிறது. இந்த கோவிலின் முக்கிய கடவுள் பிரகதீஸ்வரர். இந்த கோவிலில் தோராயமாக ஆண்டுக்கு 2 கோடி முதல் 5 கோடி வரை கிடைக்கின்றன. எட்டாவதாக ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவில். இந்த கோவிலானது ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் சிறப்பாக இந்தியாவின் 12 ஜோதிர்லிங்க தலங்களில் ஒன்றாக விளங்கி வருகிறது. 4 புனித தலங்களில் இதுவும் ஒன்றாக இருக்கிறது. இந்த கோவிலின் அமைப்பு உலகின் மிக நீளமான கோவில் பிரகாரம் இங்கு அமைந்துள்ளது. மேலும் வட இந்தியாவில் இருந்து வரும் யாத்ரீகர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் மூலம் வருவாய் கிடைக்கின்றன. இந்த கோவிலின் முக்கிய கடவுள் ராமநாத சுவாமி. இந்த கோவிலில் ஆண்டுக்கு தோராயமாக 15 கோடிக்கு மேல் வருவாய் கிடைக்கின்றன. ஏழாவதாக திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில். இந்த கோவிலானது திருவண்ணாமலை மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் சிறப்பு பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக இது இருக்கிறது. இங்கு சிவபெருமான் மலையாகவே காட்சியளிப்பதாக ஐதீகம் இருக்கிறது. இந்த கோவிலின் முக்கிய நிகழ்வாக கார்த்திகை தீப திருவிழா மற்றும் பௌர்ணமி கிரிவலம். மேலும் இந்த கிரிவலத்தின் போது லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடுவதால் உண்டையல் வருவாயானது மிகவும் அதிகமாக கிடைக்கின்றன. இந்த கோவிலின் முக்கிய கடவுள் அருணாச்சலேஸ்வரர். இந்த கோவிலில் ஆண்டுக்கு தோராயமாக 15 கோடி முதல் 20 கோடி வரை வருவாய் கிடைக்கின்றன. ஆறாவதாக திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி கோவில். இந்த கோவிலானது திருவள்ளூரில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் சிறப்பாக முருகனின் 5ஆம் படை வீடாக இது இருக்கிறது. மேலும் வள்ளி தெய்வானையை மணந்து சினம் தணிந்து இங்கு அருள்பாலிக்கிறார். இந்த கோவிலில் முருகனின் சிலைக்கு திருநீற்றுக்கு பதிலாக சந்தன அபிஷேகம் நடைபெறுகிறது. இந்த கோவிலின் முக்கிய நிகழ்வாக ஆடிக்கிருத்திகை திருவிழா மிகவும் பிரபலமாக கொண்டாடப்படுகிறது. இந்த கோவிலின் முக்கிய கடவுள் முருகப்பெருமாள். மேலும் இந்த கோவிலில் ஆண்டுக்கு தோராயமாக 20 கோடிக்கு மேல் வருவாய் கிடைக்கின்றன. ஐந்தாவதாக ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ரங்கநாதர் சுவாமி கோவில். இந்த கோவிலானது திருச்சியில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் சிறப்பு என்னவென்றால் 108 திவ்ய தேசங்களில் இதுவே முதன்மையானது. இந்த கோவிலானது பூலோக வைகுண்டம் என்று போற்றப்படுகிறது. இந்த கோவிலின் அமைப்பானது உலகிலேயே பயன்பாட்டில் உள்ள மிகப்பெரிய இந்து கோவில் வளாகங்களில் இதுவும் ஒன்றாக இருக்கிறது. மேலும் இந்த கோவிலில் 21 கோபுரங்கள் உள்ளன. இந்த கோவிலின் முக்கிய கடவுளாக ரங்கநாதர் இருக்கிறார். மேலும் இந்த கோவிலில் ஆண்டுக்கு தோராயமாக 30 கோடிக்கு மேல் வருவாய் கிடைக்கின்றன. நான்காவதாக திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில். இந்த கோவிலானது தூத்துக்குடியில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் சிறப்பாக முருகப்பெருமானின் 6 படை வீடுகளில் இரண்டாவது மற்றும் கடற்கரையில் அமைந்துள்ள ஒரே கோவிலாக இது இருக்கிறது. இந்த கோவிலின் ஐதீகம் என்னவென்றால் முருகன் அசுரன் சூரபத்மனை வென்ற இடமாக இது கருதப்படுகிறது. இந்த கோவிலில் முக்கிய நிகழ்வாக சூரசம்ஹாரம் விழாவானது இங்கு மிகவும் பிரசித்தி பெற்றது. மேலும் கடல் வழியாக பக்தர்கள் அதிகளவில் வந்து செல்கின்றனர். இந்த கோவிலின் முக்கிய கடவுள் முருகப்பெருமான். மேலும் இந்த கோவிலில் ஆண்டுக்கு தோராயமாக 40 கோடிக்கு மேல் வருவாய் கிடைக்கின்றன. மூன்றாவதாக சமயபுரம் மாரியம்மன் கோவில். இந்த கோவிலானது திருச்சியில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் சிறப்பம்சம் என்னவென்றால் மிகவும் சக்தி வாய்ந்த மாரியம்மன் கோவிலாக இது போற்றப்படுகிறது. மக்களால் நோய் தீர்க்கும் தாயாக நம்பப்படுகிறது. பூச்சொரிதல் விழா மற்றும் அம்மனே பக்தர்களுக்காக பச்சை பட்டினி விரதம் இருக்கும் நிகழ்வு பிரசித்தி பெற்றவையாக இருக்கின்றன. மேலும் அதிக உண்டையல் காணிக்கை மூலம் பழனிக்கு அடுத்து அதிக வருமானம் ஈட்டும் கோவில்களில் இதுவும் ஒன்றாக இருக்கிறது. இந்த கோவிலின் முக்கிய கடவுள் மாரியம்மன். மேலும் இந்த கோவிலில் ஆண்டுக்கு தோராயமாக 50 கோடிக்கு மேல் வருவாய் கிடைக்கின்றன. இரண்டாவதாக மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில். இந்த கோவிலானது மதுரையில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் சிறப்பாக சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவி ஆகியோருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோவிலாக இது இருக்கிறது. மேலும் தமிழ் கட்டிடக்கலைக்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்கி வருகிறது. இந்த கோவிலின் முக்கிய நிகழ்வாக உலக புகழ்பெற்ற சித்திரை திருவிழா மற்றும் கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் நிகழ்வு இங்கு பிரசித்தி பெற்றவை. ஆண்டுக்கு 274 நாட்கள் திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. மேலும் இந்த கோவிலின் அமைப்பானது 14 கோபுரங்கள், 33,000 சிற்பங்களுடன் சுமார் 15 ஏக்கர் பரப்பளவில் இந்த கோவிலானது அமைந்துள்ளது. அதிகப்படியான பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் வருகையால் வருவாய் அதிகரிக்கின்றன. இந்த கோவிலின் முக்கிய கடவுள் மீனாட்சி அம்மன் மற்றும் சுந்தரேஸ்வரர். மேலும் இந்த கோவிலில் ஆண்டுக்கு தோராயமாக 60 கோடி முதல் 100 கோடி வரை வருவாய் கிடைக்கின்றன. முதலாவதாக பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவில்.
இந்த கோவிலானது திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் சிறப்பாக முருகப்பெருமானின் 6 படை வீடுகளில் முதலாவது வீடாக இது கருதப்படுகிறது. மேலும் இந்த கோவிலில் உள்ள மூலவர் சிலை நவபாசனம் எனப்படும் 9 வகையான விஷத்தன்மை கொண்ட மூலிகைகளால் உருவாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதற்கு செய்யப்படும் அபிஷேகம், அதாவது பஞ்சாமிர்தம், மிகவும் புகழ்பெற்றது. மேலும் தமிழ்நாட்டில் உள்ள கோவில்களிலேயே அதிக உண்டையல் காணிக்கை வருவாயீட்டும் கோவில்களில் இந்த கோவிலே முதலிடத்தில் உள்ளது. பக்தர்கள் முடிக்காணிக்கை, தங்கரதம், தங்க தொட்டில் என பல்வேறு வழிகளில் அதிக காணிக்கை செலுத்துகின்றனர். இந்த கோவிலின் முக்கிய கடவுள் முருகப்பெருமான். மேலும் இந்த கோவிலில் ஆண்டுக்கு தோராயமாக 60 கோடி முதல் 80 கோடிக்கு மேல் வருவாய் கிடைக்கின்றன. நாம இந்த வீடியோவில் பார்த்த கோவில்களானது தமிழ்நாட்டில் இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள கோவில்களின் வருவாய், பக்தர்களின் காணிக்கை, பிரசாத விற்பனை, சேவை கட்டணங்கள் மற்றும் சொத்து வாடகை ஆகியவற்றை பொறுத்தே அமைகின்றன. இந்த வீடியோவில் பார்த்த கோவில்களில் நீங்கள் எந்த கோவிலுக்கு சென்றுள்ளீர்கள் என்பதை இந்த வீடியோவின் கருத்து பக்கத்தில் தெரிவிக்கவும். மேலும் இதுபோல பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.